அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. வாய்மை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, மக்களில் சிறந்தவர் யார் என்று கேட்கப்பட்ட போது உண்மை பேசக்கூடியவர்கள் என்று பதில் சொன்னார்கள். இந்த செய்தி இப்னு மாஜா என்ற நூலிலே 4216 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வாய்மை என்றும் சொல்லப்படுவது உண்டு. உண்மை என்றும் வாய்மை என்றும் மெய்மை என்றும் பேசப்படுவது உண்டு. வாய்மை என்று சொல்லப்படுவது யாது என்றால், அது பிறருக்கு தீமையில்லாதபடி யாதொரு சொல்லையும் எப்போதும் சொல்லுதலாகும். வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால், அது மற்றவருக்கு ஒரு சிறிதும் தீங்கில்லாத சொற்களை சொல்லுதலாகும். உண்மை என்று சொல்லப்படுவது எது என்றால், எவருக்கும் எத்தகைய தீங்கையும் தராத சொற்களையே சொல்வதாகும். குற்றமே இல்லாத நன்மையை தருவது என்றால், பொய்யான சொற்களும் கூட வாய்மையின் இடத்தில் வைத்து சிறப்பாக கருதத்தகுந்தவையாகும். உண்மை, வாய்மை, மெய்மை இம்மூன்றும் ஒன்று போலத்தான் தோன்றுகின்ற சொற்கள். ஆனால் வேறுபாடுகள் இதில் உள்ளன. இம்மூன்றாலும் மனிதன் தவறின்றி வாழ வேண்டும். இதனை மனமொழி மெய்களால் தவறாது நடப்பேன் என்று உறுதி கொள்ள வேண்டும் என்று சான்றோர்கள் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். உள்ளத்தில் பொய்யின்றி ஒழுகுதல் உண்மை. உள்ளத்தில் உள்ள உண்மை மாறாமல் வாய் வழியாக சொல்லாக பேச்சாக வெளிப்படுவது வாய்மை. வாய்மை மொழி மாறாமல் நடப்பது மெய்மை. உள்ளத்தில் இருப்பது உண்மை, வாய் வழி வருவது வாய்மை, மெய்யால் உடலால் செயற்படுவது மெய்மை என்று பேரறிஞர் பெருமக்கள் விளக்கமளிப்பார்கள். வாய்மை என்றால் என்ன என்பதற்கு பல விளக்கங்கள் கொடுக்கப்படலாம். ஆனால் பொய்யாமையே வாய்மை என்கின்றார்கள். வள்ளுவர் அப்படித்தான் உரைத்திருக்கிறார். எப்பொழுதும் எந்த சூழலிலும் பொய் பேசாதிருத்தல் வாய்மை எனப்படும். பொய் என்றால் அது தீமையின் அடிப்படை. ஒருவனை பொய்யன் என்று சொன்ன உடனே அவன் தீயவன் என்று அடையாளம் காட்டப்படுகிறான். எனவே பொய் பேசுதல் என்பவை தீமையின் அடையாளங்களே. ஆனாலும் பேசுகின்ற பொய்யால் ஒரு நன்மை கிடைக்குமானால் அதையும் வாய்மை சார்ந்தது என்று ஏற்றுக்கொள்ளலாம் என்றும் வள்ளுவர் விளக்கமளிக்கிறார். மனிதராக பிறந்த அனைவரும் நாம் மனசாட்சியோடு தான் நமது வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டும். மனசாட்சிக்கு ஏற்ப மனிதன் வாழ்வதனையே வாய்மை என்று கூறுவதுண்டு. ஆகவே ஒருவர் உண்மை பேசுவதால் எந்த அளவுக்கு இடர்களை சந்திக்க நேர்ந்தாலும் அதனால் கிடைக்கும் பலன்களானது அளப்பரியதாக இருக்கும். உண்மை என்பது அனைவருக்கும் நன்மை பயக்கும் நல்ல பண்பாகவும், ஆகவே ஒருவர் உண்மை பேசுவதினால் மன வலிமையும் மன நிறைவையும் பெற்றுத் தருகின்ற ஒரு சூழலுக்கு ஆட்படுத்தப்படுவார். ஆனால் உண்மை பேசும்போது அதுபோன்று எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் வாய்ப்பளிக்க முடியாத ஒரு நிலை உருவாகிவிடும். இதனை தவிர நாம் யாரிடமாவது பொய்யுரைத்து அது நிரூபிக்கப்பட்டால் நம்மீது மற்றவர்களுக்குள்ள நம்பிக்கை மற்றும் சமூகத்தில் உள்ள நன்மதிப்பு ஆகியவற்றை இழக்க நேரிடும். இவைகளையெல்லாம் அடிப்படையாக கொண்டு உண்மையோடும் வாய்மையோடும் மெய்மையோடும் வாழ்கின்ற வாழ்வியல் முறையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.